பலருக்கும் தெரிஞ்ச ஒரு சீரியல் நடிகை தான் roshni haripriyan. So Bharathi Kannamma serial மூலமாக ரொம்பவும் பிரபலமானாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க முன்னணி ஹீரோ கூட ஒரு படத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ அதை பற்றின தகவல் தான் இப்போது முன்னணி வெப்சைட்டில் வெளியாகியிருக்கு. ஸோ முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம ஸ்டார் விஜயில் வந்து மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு தொடர் தான் பாரதி kannamma. ஸோ இதில் ஹீரோயினாக நடித்தது மூலமாக தமிழ் மக்களிடையே நல்லா பிரபலமானவங்க தான் roshni haripriyan. So திடீர்னு வந்த சீரியல்லேருந்து இவங்க விலகின விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில திரைப்படங்கள் எல்லாம் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் நம்ம vijay sethupathy கூட சேர்ந்து ஒரு படத்தில் இப்போ நடிக்க கமிட் ஆகியிருக்காங்களாமா. vijay sethupathy ரொம்பவுமே பிஸியாக இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. இவரோட நடிப்பில் ஏஸ், ட்ரெயின், காந்தி டாக்கீஸ் போன்ற படங்கள்லாம் ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது. அதே மாதிரி இந்த படங்களை தொடர்ந்து இயக்குனர் pandiaraj கூட சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறாரு. இந்த படத்தில் vijay sethupathy மற்றும் நித்யா மேனன் ரெண்டு பேரும் முதல் முறையாக இணைஞ்சு நடிக்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் இந்த படத்தில் யோகி பாபு, செம்பன் வினோத், ஜோஸ் இவங்கெல்லாம் லீட் ரோலில் நடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்தில் தான் பார்த்தீங்கன்னா பாரதி kannamma roshni அவங்களும் லீட் ரோலில் நடிக்கிறதா சொல்லி இப்போ தகவல் வெளியாகிருக்கு. சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த தகவல் தான் இப்போது சின்னத்திரை வட்டாரங்களில் வெளியாகி இருக்குது. roshni ஹரிப்பிரியனுக்கு Tamil Bright சார்பாக நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.